இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு தேவனுடைய வார்த்தையின் தன்மை. வசனம் நீதிமொழிகள் ஆறு இருபத்தி ரெண்டு. நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும், நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும், நீ விழிக்கும்போது அது உன்னோடே சம்பாஷிக்கும். இந்த வசனம் சாலமோன் ராஜாவின் அறிவு மற்றும் ஊழியம் நிறைந்த நேரத்தில் எழுதப்பட்டதாய் இருக்கிறது. இவர் வந்து ஒரு இளைஞர்களுக்கு ஒரு அறிவுரை கூறுகிறார். தேவனுடைய கட்டளைகளை கடைபிடிக்கும்படி, அப்புறம் உலகத்தின் மற்ற குரல்களை விட தேவனுடைய வார்த்தை எப்படி முக்கியம் என்பதை அவர் கூறுகிறார். வஞ்சக ஆசைகளும் தவறான பாதைகளும் எப்படி ஒரு ஆபத்தாக முடியும் என்று எச்சரிக்கிறார். பாருங்க, நம்ம வாழ்க்கையில எந்த பாதையில நம்ம சென்றாலும் தேவனுடைய வார்த்தை நம்மோடு கூட வருகிறதா இருக்கிறது, பயணம் செய்கிறதா இருக்கிறது. நம்ம ஒருவேளை எந்த தேசத்துக்கு சென்றாலும் கூட, எந்த நிலைமையில நம்ம இருந்தாலும் கூட, தேவன் நம்மை உன்னதமான நோக்கத்துக்கு வழி நடத்துகிறவராய் இருக்கிறாரு. அவருடைய வசனம் நம் கால்களுக்கு தீபமும் நம் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி ஐந்தில் நம்ம பார்க்கிறோம் இந்த வசனத்தை. அவருடைய வார்த்தை நம்மளுக்கு வழிகாட்டுதலாக இருக்குது, ஒரு ஒளியாக இருக்குது. அவர் நம்மை ஒரு ஒரு இந்த காலத்தில் பாருங்கள், ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு கூட பாருங்களேன், சில வேலைகளை கைவிட்டு விட்டுடுவாங்க இல்லையா? என்னோட சமீப காலத்தில் என் மகனுடைய நண்பன் பார்த்தீங்கன்னா, அவனும் கிறிஸ்தவன் தான். ஆனால் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தற்கொலை செய்து விட்டான். காரணம், ஒரு ஒரு பன்னெண்டாவது படித்த எக்ஸாமில் ஃபெயிலு. ஒரு டுவெல்த்து எக்ஸாம் வரப்போகுது, அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறான். ஆனால் சரியாக ப்ரிப்பேர் பண்ணலன்னு சொல்லிட்டு பயந்து போய் தற்கொலை பண்ணிவிட்டான். என் மகன் சொன்ன ஒரே காரியம், சரியான வழி நடத்துதல் இல்லை மம்மி, அதுதான் சொன்னான். பாருங்கள், இப்படி தான் இப்படி தான் உலகத்தில் பிசாசு வஞ்சித்து கொண்டிருக்கிறான். வழிகாட்டுதல் இல்லாமல் பாருங்கள், கிறிஸ்துவ பிள்ளைகள் தான், சபைக்கு போகிறவர்கள் தான், பெற்றோர்களும் கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் பாருங்கள், சரியான வழிகாட்டுதல் இல்லை, தவறான முடிவுக்கு சென்று விட்டான். பாருங்கள், இப்படி தான் இருக்குது. அப்போ வழிகாட்டுதல் எவ்வளோ முக்கியம் தெரியுமா வாழ்க்கையில்? அப்போ அவருடைய வார்த்தை நம்ம அனுதினமும் அனுதினமும் எப்படி மூன்று வேளை நம்ம உணவு உண்ணுகிறோமோ அது போல் அவருடைய வார்த்தையை நம்ம அனுதினமும் நாம் அதை தியானிக்கும் பொழுது அது நம்மளை வழி நடத்துகிறதா இருக்கிறது, நம்மளை பலப்படுத்துகிறதா இருக்குது. நம்ம ஆத்மாவை மட்டுமல்ல, நம்ம சரீரத்தையும் அது பலப்படுத்துகிறதா இருக்கிறது. ஆவிக்குரிய மனிதனை புதிதாக்குகிறதா இருக்கிறது. இந்த பூமியில் அநேக பேர் இப்படிதான் தற்கொலையினால் மரித்து போகிறார்கள். காரணம், தவறான முடிவு, தவறான வழிகாட்டுதல் சரியாக இல்லாததுனால தான் இந்த முடிவுகள் எடுக்கிறாங்க பாருங்கள். அது ஒரு செகண்ட் முடிவு தான். அந்த அந்த ஒரு அந்த ஒரு செகண்ட் அவங்க மேற்கொண்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த முடிவுலேருந்து அவங்க பின்வாங்கி போகலாம் பாருங்கள். ஆனால் பிசாசு இப்படி தான் கொள்ளை பொருளாய் ஆத்துமாக்களை, அதுவும் வாலிப பிள்ளைகளை கொண்டு போகிறான். அப்போ வழிகாட்டுதல் எவ்வளோ முக்கியம் பாருங்களேன். இன்றைக்கு ஒருவேளை இந்த சத்தியம் பெற்றோர்களாகிய நீங்கள் கேட் கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் உங்கள் வய சின்ன வயதிலே இருந்தோ இல்லாட்டி வாலிப வயதிலேயோ பிள்ளைகளை தே கிறிஸ்து தேவனுடைய வார்த்தைகள் வழி நடத்துறதுக்கு முதலாவது நீங்கள் அந்த பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள். தேவனிடத்துல கேளுங்க. பரிசுத்த ஆவியானவர் அந்த பிள்ளைகளை வழி நடத்துவாங்க. ஒரு ஒருவேளை சிறு பிள்ளைகளாக இருந்தால் நீங்கள் க சொல்லி வளர்க்கலாம் பாருங்க. ஆனால் ஒருவேளை வாலிப பிள்ளைகளாக ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் முதல்ல ஜெபிங்க. பரிசுத்த ஆவியானவர் நம்ம ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். அவர் பாருங்க நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். எபினேசராக இருந்து நம்மளை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நம்ம பிள்ளைகளை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நம்மளுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் அவங்க பாதையில் தேவனுடைய வார்த்தை ஒரு வெளிச்சமாக இருக்குது பாருங்க. அப்போது நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறதுனால அவருடைய வார்த்தையை நம்ம தியானிக்கிற போது நம்ம வாழ்க்கை வெளிச்சம் உள்ளதாய் பிரகாசம் உள்ளதாய் அவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். அது நிறைவேறும், நிச்சயமாக நிறைவேறும். அடுத்தபடியாக நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும், தேவனுடைய வார்த்தை காப்பாற்றும் என்று பார்க்கிறோம். பாருங்க, நம்ம நிம்மதியாக தூங்குறோம்ல, ஆனால் அவருடைய வார்த்தை சொல்லுகிறது சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நான்கு, இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. பாருங்க, நாம் தூங்கினாலும் அவருடைய வார்த்தை நம்மை கவனிக்கிறதா இருக்குது. சாத்தான் கொண்டு வருகிற எல்லா பயத்தின் ஆவியிலிருந்து நம்மை நீங்களாக்கி பாதுகாக்கிறதா இருக்குது. நம்ம படுக்கும்போது பயப்படாது இருப்போம். வசனம் சொல்லுகிறது பாருங்க, நீதிமொழிகள் மூன்று இருபத்தி நாலு, நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்து கொள்ளும்போது உன் நித்திரை இன்பமாக இருக்குமா. பாருங்க, நல்ல ஸ்வீட் ட்ரீம்ஸ் வரும்னு சொல்றாரு. நல்ல இன்பமாக இருக்கும். ஒரு பயமுறுத்தல் கனவு வராது. ஒரு உன்னோட தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுற ஒரு டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுகிற அந்த ஸ்பிரிட் இருக்காது. அது நிம்மதியாக தூங்கணும். பாருங்க, நல்லா தூங்கினாதான் நம்ம பாடிக்கும் நல்ல ரெஸ்ட் கிடைக்கும். பாருங்க, ஒரு மனிதனை தேவன் இப்படி தான் உருவாக்கி இருக்கிறார். எப்படி பாருங்க, பகல் ஃபுல்லாக அவன் வேலை செய்கிறான், இரவு நேரத்தில் அவன் தூங்கும்படியாக அந்த பாடி சிஸ்டமை அவர் இயக்கியிருக்கிறார் பாருங்க. நம்ம தான் அதுக்கு அகென்ஸ்டாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். என்றைக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்ததோ அன்றிலிருந்து அநேகருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா தூக்கம் லேட்டாக போகுது. நிறைய இன்சோமியான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா தூக்க இன்மை, அதாவது நான் ராத்திரியில் தூக்கம் வராமல் கஷ்டப்படுகிறார்களாம். காரணம் நிறைய அந்த மொபைல் யூஸ் பண்ணுறதுனால அந்த அந்த பாதிப்புலாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் ஒரே இடத்துல இருந்து நம்ம கற்றுக்குறோம் பாருங்கள். ஒரே இடத்துல இருந்து அநேக காரியத்தை நம்ம மூளைக்குள்ளே கொண்டு செல்கிறோம் பாருங்கள். ஒரு நம்ம சீக்கிரமாக போகுதுக்கு காரணம் எல்லாமே எல்லாமே நம்ம கைக்குள்ளே அடங்கி இருக்கிற மாதிரி இந்த ஃபோனுக்குள்ளே அடங்கி கொண்டு இருக்கிறது.
ஆனால் இது இது தவறு கிடையாது. ஆனால் நல்ல விதத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம் பாருங்கள். நல்ல பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க நல்ல படிக்கிற காரியத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஆவிக்குரியவங்க நல்ல நல்ல மெசேஜை ஸ்டோர் பண்ணி இது மாதிரி அநேகருக்கு இதை மாதிரி அனுப்பி விடலாம். நிறைய நல்ல காரியங்களும் இருக்குது. ஆனால் நம்ம தேவன் இன்றைக்கு உங்களோடு இடைப்படுகிற காரியம், அவருடைய வார்த்தையை கை கொள்ளும் பொழுது எதை நம்ம விட வேணுமோ அதை விட தேவன் உதவி செய்வார் பாருங்க. நம்மளும் அதை விட்டு கொடுக்கணும். அவர் நம்மை பாதுகாக்க பாதுகாவலராக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். நீ தூங்கும் போதும் உன் உன்னுடைய தூக்கம் பயமில்லாமல் இருக்கும் என்று சொல்லுகிறார். நீ நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கும்படியாக தேவன் விரும்புகிறார் பாருங்க. நம்மளை எல்லா பயத்திலிருந்து நீங்களாக்கி நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறாரு. நம்மளுடைய பாதுகாவலராக இருக்கிறாரு. நாங்கள் நம் தூங்கும் நேரத்தில் அவர் விழித்திருக்கிறார். நாம் சோர்ந்து போன போதும் அவருடைய ஒளியின் வார்த்தை நம்மை பாதுகாக்கிறதா இருக்குது. நான் அவர் நம்மோட உறவாட விரும்புகிறார். மூன்றாவதாக அவர் நம்மளோ நம்ம நம்மளோட ஐக்கியம் கொள்ளும்படியாக அவர் விரும்புகிறார். நம்ம விழித்த உடனே நம்ம இந்த நாளுக்கான என்ன செய்யணும்னு சொல்லி வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நம்மளோட பேசுகிற தெய்வமாய் இருக்கிறாரு பாருங்க. வாத்தியம் மூலயமா பேசுகிறாரு, அநேக மெசேஜ் மூலியமா பேசுகிறாரு, இந்த மெடிடேஷன் மூலியமா பேசுகிறாரு, அநேக மூலியமா தேவன் நமக்கு பேசுகிறவராய் இருக்கிறாரு. அவர் ஜீவனுள்ள தேவனாய் இன்னும் நமக்குள்ள வாசமாய் இருந்து நம்மளை வழி நடத்தி பாதுகாக்கிறவராய் நம்ம கிட்ட பேசுகிற தேவனாய் இருக்கிறாரு. ஒவ்வொரு நாளுக்குரிய தேவைகளை தேவன் சந்திக்கிறவராய் இருக்கிறாரு. நம்ம இருதயத்துல அவருடைய வாக்கு தத்தங்களை மட்டும் வைத்திருந்தா போதும் பாருங்க. நம்ம எதிரியின் வலையிலிருந்து கூட தேவன் பாதுகாக்கிறவராய் இருக்கிறாரு. ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இன்றும் எங்களை வழி நடத்தும் உமது வார்த்தையை நாங்கள் பற்றி கொள்ளுகிறபடியால் எங்களுடைய பயம், வருத்தம், கவலை, பலவீனம் அனைத்தையும் வேரோட புடுங்கி சமுத்திரத்தின் ஆழத்தில் கொண்டு போடுகிறோம் இயேசுவின் நாமத்தினால். உம்முடைய வார்த்தை எங்களை வழி நடத்துகிறதா இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஓ, எங்களோட பேசுகிறதா இருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆனால் இந்த வார்த்தை மூலமாக எங்களை இடைப்பட்டீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உங்கள் வாக்கு தத்தங்களை எங்கள் இருதயத்தில் வைத்து கொண்டு ஆண்டவரே, பிசாசு கொண்டு வருகிற எல்லா கிரியைகளும் இயேசு நாமத்தினால கடிந்து அப்புறப்படுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.